வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, 2024 பிப்ரவரி மாத ராசி பலன்களில் ரிஷபராசிக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். அடுத்த மாதம் நமக்கு, அதாவது நம் ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த மாதமே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நாம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்து கொள்வதற்கு தான் இந்த மாத ராசி பலன்கள் தெரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பு நீங்கள் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள், வார ராசி பலன்கள், தினசரி பலன்கள் இவையெல்லாம் தெரிஞ்சுக்கிற ஆர்வம் உங்களுக்கு இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னம்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அது மட்டும் இல்லை, உங்களோட ஜனன ஜாதகத்தை இப்பொழுதே எடுத்து பாருங்க. அதில் வந்து ராசி கட்டத்தில் குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன், ராகு கேது மற்ற கிரகங்கள்லாம் என்ன நிலையில எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுங்க. அதாவது நீங்கள் இப்போ எந்த கிரகத்தோட கண்ட்ரோலில் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தான் தசாபுத்தின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் இந்த 2024 மாத ராசி பலன் உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். இந்த சேனலுக்குள்ளே பிளேலிஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா குரு பகவான், சனி பகவான், சுக்கிரன், சூரியன் நின்ற இடங்கள், பார்த்த இடங்கள் உண்டான பல வீடியோ பதிவுகள் போட்டிருக்கேன். அதையும் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் இந்த ANS 24/7 TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்து அடுத்து வெளியிடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸ்களை போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி. இப்போ இந்த 2024 பிப்ரவரி மாத ராசி பலன்களில் ரிஷபராசிக்கு உண்டான பலன்களை நாம் பார்க்கலாம். ரிஷபராசிக்கு கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோகிணி மிருகசிரிஷம் 1, 2ஆம் பாதம் முடிய இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த 2024 பிப்ரவரி மாத ராசி பலன்களில் ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான், சனி பகவான் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமற்ற இடத்துல சஞ்சரித்து இருந்தாலும் எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பயப்புள்ளைகளும் குரு பகவானும் சனியும் உங்களோட ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு இருக்கிறார். சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். அவங்களால உங்கள் பெரிய விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்காம போனால் கூட ராகு பகவான் இந்த ரிஷபராசிக்கு மிகப்பெரிய யோகாதிபதியாக இருக்கக்கூடிய ராகு பகவான் இந்த மாதத்தில் உங்களோட ராசிக்கு 11ஆம் இடத்துல இருப்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மன வலிமை, மனபலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் நிறையவே நடக்கு இருக்கும். அதாவது யாராக இருந்தாலும் ஒரு கை பார்த்துடலாம், வாங்கடா டே வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மன வலிமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே உண்டு. அதை கொண்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுக எதிர்ப்புகள் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயோ இல்லை வியாபார சம்பந்தப்பட்ட விஷயத்திலோ இல்லை உறவுக்காரங்களையோ யாராவது உங்களுக்கு இந்த மறைமுக எதிர்ப்புகள் இருந்துங்களே, உங்களுக்கு குத்தல் குடத்தல் கொடுத்துட்டு இருந்தவங்களாம் இருந்த இடம் தெரியாமல் மறையக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. அது வந்து ராகு உங்களுக்கு ஏற்படுத்துவார். அதே சமயத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல வீண் பிரச்சனை சந்திக்க நேருங்கிறதுனால இந்த மாதத்தில் நீங்கள் வந்து எப்பொழுதுமே கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப உசிதம். அதாவது நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கடன் தொகை யாருக்காவது கொடுக்கறதா இருக்கட்டும் இல்லை வாங்குறதா இருக்கட்டும், யாருக்காவது நீங்கள் பொறுப்பே எடுத்துக்கிட்டு ஜாமீன் கையெழுத்து போடுறது, மாமானுக்கோ மச்சானுக்கோ இல்லை நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய நட்பு வட்டாரம் என்கிற அடிப்படையில் யாருக்காவது நீங்கள் கேரண்டி எடுத்துக்கிட்டு நீங்கள் கையெழுத்து போடுறதெல்லாம் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. இந்த மாதத்தில் கொஞ்சம் கவனமாகவே இருந்து செயல்படுங்க. ஆழம் பார்த்து காலை வைங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பண்ணிவிட பார்த்து கவனமாகவே இருந்துங்க. அதே சமயத்தில் எல்லா விஷயத்தையும் சிந்தித்து செயல்படுறது உங்கள் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் ஆளை பார்த்து காலம் மட்டும் இல்லை, எந்த விஷயமாக இருந்தாலும் இதை ஒரு முறைக்கு நான் பல முறை ஆலோசித்து முடிவு பண்ணி சிந்தித்து செயல்படுத்தி ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணுங்கள். அது உங்களுக்கு பல விஷயத்தில் தேவையில்லாத பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறது வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. தொழில் வியாபாரம் செய்வர்களுக்கு இந்த மாதம் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மந்த நிலை இருந்தாலும் போக போக வண்டி பிக்கப் ஆயிருங்கிறத கண்டிப்பாக நம்ம நம்புங்க. ஏன்னா இந்த மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடங்கிறது தொழிற்சானத்தில் சஞ்சரிக்கிறதுனால ஆரம்பத்தில் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து ஒரு 10ஆம் தேதி வரைக்கும் தொழிலும் வியாபாரத்தில் ஒரு மந்த நிலையை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதை வந்து மனம் தளரா விடாதீங்க. ஆனால் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் 10ஆம் இடமாக இருக்கக்கூடிய தொழிற்சானத்தை சஞ்சரிக்கிறதுனால உங்கள் தொழிலில் வந்து உங்கள் வியாபாரத்தில் அதிகப்படியான லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக நடக்கும். புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கப்பட்டு இந்த நாட்களாக நீங்கள் ஏங்கிக்கிட்டு இருந்த மிகப்பெரிய ஒரு கவர்மெண்ட் கான்ட்ராக்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அது வந்து மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை கொண்டு பல விஷயத்தில் உங்களோட லாபங்களை அபிவிருத்தி செய்து கொள்ள வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறைய நீங்கள் காரியத்தை சாதிச்சுக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள், நீங்கள் ஒரு அரசு துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்தாலும், இந்த ரிஷபராசி நேயர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கிறதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் மேலிடத்துல போட்டு கொடுக்குறது, இந்த கோழி முட்டி விடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. அது உங்களுக்கு எதிராக திரும்பி பல பிரச்சனையை உங்களுக்கு சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு நீண்ட நாட்களாக பேர் இதெல்லாம் சம்பாதிக்கிறதெல்லாம் ரொம்ப விஷயம், கவனமாக இருந்துங்க. இந்த பேர் கெட்டு போகிறதுங்கிறது ரொம்ப ஒரு தலைகுனிவை ஏற்படுத்திடும். அதனால் உங்கள் வேலை என்னவோ கண்டிப்பாக அதை மட்டும் இல்லை கவனம் செலுத்துங்க. யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் எதிரி நிற்கிறவன் யாருன்னு பார்த்துட்டு வார்த்தைகளை விடுங்க. ஏன்னா தேவையில்லாத வார்த்தை விவாதங்கள்லாம் வந்து அது வந்து உங்களுக்கு ஒரு கெட்ட பேரெல்லாம் ஏற்படுத்திடும். கவனமாக இருந்துங்க. பேசுகிறத யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் நாவடக்கங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வீட்டில் வந்து கணவர்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் சரி, மனைவிட்ட பேசுகிறதா இருந்தாலும் சரி, இல்லை உறவுக்காரங்கள்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் சரி, நட்பு வட்டாரங்கள்கிட்ட யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் கொஞ்சம் நாவடக்கங்கிறது இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். படித்து முடித்து விட்ட கல்லூரி மாணவ மாணவிகளுக்கெல்லாம் அந்த மாதத்தில் வந்து என்னடா படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கலேன்னு இந்த புலம்பிக்கிட்டு இருந்தவர்களுக்கெல்லாம் பொறுப்பாக ஒரு வேலையில் அமரக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக ஏற்படும். இன்னும் சில பேருக்கு படிப்புக்கே சம்மந்தம் இல்லாத வேலையிலையும் போய் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. என்னடா அது படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை கிடைக்குதேன்னு சொல்லி வந்த வேலையை நிராகரிக்காமல் வீட்டில் இருந்தால் நாலு காசு யாருக்கு கொடுப்பா, போய் தான் பார்க்க வேணும், போய் பாருங்கள். அங்கே போனதுக்கு பிறகு நீங்கள் நினைத்தபடி சில விஷயங்கள்லாம் வேலையில் மாற்றங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அது உங்கள் ஒரு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதத்தில் ஏதாவது பரிகாரம் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதத்தில் சிவ வழிபாடு மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு வழிபடலாம். அடுத்து ஆஞ்சநேயர் வழிபாடும் மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள், மறைமுக எதிர்ப்புகளை விலகக்கூட வாய்ப்பு இந்த மாதம் நிறைய உண்டு. இந்த 2024 பிப்ரவரி மாத பலன்கள் ரிஷபராசிக்கு அனைத்தும் நன்மை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.